இந்த சங்கி கும்பலெல்லாம் செருப்பால் அடிக்கிற மாதிரி ஒரு விஷயம் ஒன்று படத்தில் வரும். சின்ன சீன் சார், ரொம்ப சின்ன சீன். அதாவது ஒரு பந்தோபஸ்து கூட்டிகிட்டு போகும்போது புல்லட் லோட் பண்ணக்கூடாது ஆக்சுவலாக கன்னில். ஏன்டா லோட் பண்ணீங்கன்னு கேட்பார் ஒரு காதர் பாஷான ஒரு இன்ஸ்பெக்டர். ஐயா அவன் முஸ்லீம், அதனால் வந்து லோட் பண்ணேன்னா முஸ்லீம்னா லோட் பண்ணுவேன், அப்ப நானும் தான் முஸ்லீம், என்னடா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டது. அதுக்கப்புறம் 1999 ஈழத்தமிழருக்காக முதல் முதல்ல உயிரை கொடுத்தது யார் அப்படின்னாக்கா அப்துல் ரஹீம்ன்ற தமிழன் தான்டா.
சிறை பார்த்துட்டு வரேன். சிறை வந்து இந்த வருஷத்தோட நிறைவில் ஒரு சிறந்த படமாக வந்திருக்கு. இதில் வந்து எனக்கு பர்சனலாக பார்த்தோன்னாக்கா 3 பேரோட நடிப்பு, விக்ரம் பிரபு ஹீரோ ஹீரோ நடிச்சாங்க, 2 பேர் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு பர்டிகுலர் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அண்ட் then Justin பிரபாகரோட மியூசிக் வந்து படத்தை கொஞ்சம் வேறு லெவலில் கொண்டு போயிருக்குன்னு தான் சொல்லணும். நல்லா எலவேட் பண்ணி கொடுத்துருக்கு. பர்டிகுலர்லி செகண்ட் ஹாஃபில் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது ஒரு பேசிக்காக சொல்ல போனால் இது ஒரு லவ் ஸ்டோரி தான். ஆக்சுவலி ஒரு லவ் ஸ்டோரியில் ஒரு காதல் பண்ணுறாங்க. அதில் ஒருத்தவங்க வந்து இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தானாக்கா அவங்களுக்கு பின்னாடி என்னென்ன மாதிரியான நேரடியான அரசியல், மறைமுகமான அரசியல், நம்ம சமூகமே எப்படி அவங்கள கொஞ்சம் ஒதுக்கி வைக்க ட்ரை பண்ணுது, இதெல்லாம் பேசியிருக்க ஒரு படம். இதில் சட்டம், காவல்துறை, சிறை, இது கிராமம், இதெல்லாம் வந்து பேசுகிறப்போ அதில் ஒரு போலீஸ்காரன் மட்டும் நல்லவனாக இருந்தால் என்ன அப்படின்றது தான் படம். இது தியேட்டரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டிய படம் தான் சார். இது ஒரு கம்யூனலாக உட்காந்து என்ஜாய் பண்ண வேண்டிய ஒரு படம் தான். இது ஃபேமிலிஸு கண்டிப்பாக கொஞ்சம் பார்க்கணும்னு தோணுது. ஏன்னா இப்போ நிகழ்காலத்தில் எல்லாரும் கவனிக்க வேண்டிய ஒரு அரசியல் தான் படமும் பேசியிருக்கு. ரொம்ப திணிச்ச மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு இஸ்லாம் ஃபேமிலிக்கு நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அந்த மாதிரி தான் படத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அவங்களுக்கு ஒரு அநியாயம் நடந்தால் நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்க, கவனிப்பீங்களோ அந்த மாதிரி தான் அந்த படத்தை பார்த்து நீங்கள் கவனிக்கிறீங்க, ரியாக்ட் பண்ணுறீங்க, எமோஷனலாக ஃபீல் பண்ணுறீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு மிக்ஸ் ஆஃப் ஜானர்ஸ் தான். இப்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு மாதிரி ஒரு த்ரில்லாக போகும். கைதியை எப்படி அவனை கூட்டு போகிறாங்க, கூட்டு போகிறப்போ வந்து பஸ்ஸில் கூப்பிட்டு போகிறப்போ அவன் எப்படி தப்பிச்சு போயிடுவானா மாட்டானான்ற ஒரு த்ரில்லோட கூப்பிட்டு போவாங்க. அண்ட் then அந்த லவ் ஸ்டோரி ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் எமோஷனலாக கொஞ்சம் கொஞ்சமாக கூப்பிட்டு போயிட்டு அந்த தேர்ட் ஆக்டர்லாம் வந்து த்ரூ ஃபுல்லாக ஒரு எமோஷனல் ஜேர்னி தான் அது.
டேரக்டர் அப்படியே ஒரு ஒரு பார்ட் பார்ட்டாக காமிச்சிருப்பார் படத்தில். வந்து போலீஸ் வந்து ரோல் நமக்கு தெரியும். இப்போ ஒரு காவல் அதிகாரினா எவ்வளோ கஷ்டமான வேலை அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த காவல் அதிகாரியோட கஷ்டத்தை காமிச்சவர் ஒரு கால் அவருக்கு மேலே அதை கொண்டு போகல, நம்ம மைண்டில் கொண்டு வந்து வச்சுட்டார், செட் பண்ணிட்டாரு, அவ்வளோதான். போலீஸ்னா கஷ்டமான வேலை பார்த்துக்கோ அவ்வளோதான் அப்படின்ட்டாரு. நமக்கே தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா விக்ரம் பிரபு எங்கே வந்தாலும் நல்ல போலீஸ் பா, ரொம்ப கஷ்டம், பாவம் பா, ரிமாண்ட் கமாண்ட் ஆகிட போறாரு அப்படின்னு நமக்கு ஒரு ஃபீலை கொடுத்துரும் ஒரு பக்கம். ரெண்டாவது, இந்த சங்கி கும்பலெல்லாம் செருப்பால் அடிக்கிற மாதிரி ஒரு விஷயம் ஒன்று படத்தில் வரும். சின்ன சீன் சார், ரொம்ப சின்ன சீன். அதாவது ஒரு பந்தோபஸ்து கூட்டிகிட்டு போகும்போது புல்லட் லோட் பண்ணக்கூடாது ஆக்சுவலாக கன்னில். ஏன்டா லோட் பண்ணீங்கன்னு கேட்பார் ஒரு காதர் பாஷான ஒரு இன்ஸ்பெக்டர். ஐயா அவன் முஸ்லீம், அதனால் வந்து லோட் பண்ணேன்னா முஸ்லீம்னா லோட் பண்ணுவேன், அப்ப நானும் தான் முஸ்லீம், என்னடா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டது. அதுக்கப்புறம் 1999 ஈழத்தமிழருக்காக முதல் முதல்ல உயிரை கொடுத்தது யார் அப்படின்னாக்கா அப்துல் ரஹீம்ன்ற தமிழன் தான்டா. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஏன்டா இப்படி இந்து முஸ்லீம்ன்ற ஒரு பிரிவினை உண்டு பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டதாக இருக்கட்டும்.
கேட்டு செருப்பால் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே கண்டினியூ பண்ணி ரொம்ப கிரிஞ்சாக்காம விட்டாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. காவல் அதிகாரியே ஒரு பக்கம் காமிச்சு முடிச்சிட்டாங்க, அந்த இந்து முஸ்லீம் மத பிரச்சனையே ஒரு பக்கம் காமிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு கிராமத்து சப்ஜெக்ட், அதுதான் படத்தோட கோர் பிளாட். ஆக்சுவலாக ஒரு கிராமத்து சப்ஜெக்ட், மேல் ஜாதி கீழ் ஜாதி அப்படின்ற மாதிரி காமிச்சு கொண்டு போயிட்டு அதில் ஒரு ரெண்டு பேர் மட்டும் எப்படி சேர்றாங்க அப்படின்ற மாதிரி படம் பார்க்கும்போது நமக்கு வழக்கு எண் 18/9, விசாரணை, இந்த மாதிரியான படத்தோட சாயெல்லாம் நமக்கு அங்கங்கே வரத்தான் செய்யும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து உண்மையிலேயே எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம். குறிப்பாக வந்து ஒரு போலீஸ், ஒரு ஜட்ஜ், இவங்களோட ரோல் மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு போலீஸ் வந்து பெருசாலாம் ஒன்றும் பண்ண வேணாம் சார், அவன் நல்லவன் உனக்கு தெரிஞ்சிச்சா ஒரு சின்ன ஆலோசனை கொடுத்தாலே போதும், அவன் வாழ்க்கையே மாறிடுது. ஜட்ஜு வந்து ஈஸியாக வாய்தா போட்டு போயிடுறாரு. அந்த வாய்தாக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கஷ்டம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ஜட்ஜுக்கும் போலீஸையும் தான் படத்தில் ஒரு மைய கருத்தாக வச்சிருப்பாங்க. ஆனால் அவங்கள தாண்டி இந்த படத்தில் ஒரு ஒரு பப்ளிக் சர்வெண்ட்டுமே எல்லாருமே, நீங்கள் நான் உட்பட எல்லாருமே பார்க்க வேண்டியது. நம்ம பண்ணுற ஒரு சின்ன ஹெல்ப்பு ஒருத்தனுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி, நீ ஹெல்ப் இல்லை போகிற போக்கில் ஒன்று பண்ணிட்டு போவேன், அது ஒருத்தனுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த படத்தை பார்க்கும்போது நிறைய மெசேஜ் எடுத்து போய் இந்த படம் வந்து இப்போ இல்லை, இன்னும் ஒரு 50-100 வருஷம் கழிச்சு கூட இந்த படத்தை எடுத்து பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு படம் இது. சூப்பரான ஒரு படம், ட்ரூ இன்சிடென்ட்டை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. நல்ல படம், ஆதரிக்க வேண்டிய ஒரு படம். கடைசியில் நம்ம விக்ரம் பிரபு அவர்கள் வந்து ஒரு நல்லவன் ஓராயிரம் நல்லவனை உருவாக்குற மாதிரி நான் ஒருத்தன் கொடுக்குற ரிவ்யூ மக்கள் மத்தியில் போய் சேரணும். ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, படத்துக்கு 6-7 பேர் தான் வந்தாங்க அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு நல்ல படம் கூட ஆதரிக்கப்பட மாட்டேங்குது அப்படின்னாக்கா தமிழ் சினிமாவோட சாபக்கேடு உண்மையிலேயே. ஆனால் வீக்கெண்டு பாருங்கள், படம் சக்க போடு போடும், அப்படியாப்பட்ட படம் இது. சூப்பரான படம், எல்லாரும் நம்பி போய் பாருங்கள், கண்டிப்பாக பைசா வசூல்னு சொல்லுவேன் நான்.
சிறை தானாகரன் எதுல?
நான் இப்போ
சரி,
சிறை.
நான் மாநாட்டுக்கு அப்புறம் அந்த அந்த கண்டென்ட்டை டச் பண்ண படம் சரியாக கையாண்ட படமா?
மாநாடுக்கு புரியல
மாநாட்டுல இந்த விஷயத்த அதில் சயின்ஸ் ஃபிக்ஷனை விட்டுருங்க, ஆனால் அந்த கோர் பார்த்தீங்கன்னா சேம் கோர் தான். அது எந்த அளவுக்கு இது அதுக்கு இது கையாண்டு
சார். அதாவது நீங்கள் மாநாடோட அவ்வளோ டெப்த்தாலாம் நீங்கள் கம்பேர் பண்ண வேண்டாம். இது ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி. அந்த ஸ்டோரிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்க சொன்ன விஷயம், இதில் பியூட்டி என்னன்னாக்கா படத்தில் வந்து நீங்கள் ப்ரெடிக்டே பண்ண முடியாது, இதுதானே நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸ்டார்டிங்கில் வந்து வரும்போது இவன் தப்பிக்கிற மாதிரி காட்டுவாங்க அந்த அப்துல் ரஹீம்ன்ற பையனை, அது வேற மாதிரி நடக்கும், நம்ம சொல்ல வேண்டாம், ஸ்பாய்லர் பண்ண வேண்டாம், வேற மாதிரி நடக்கும். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் பார்க்கும்போது ஒரு ஜட்ஜு திருப்பி கொடுக்குற மாதிரி இருக்கும், அது ஒரு ட்விஸ்ட் இருக்கும், போய் பாருங்க. அதுக்கடுத்து ஒரு பஸ் ஆக்சிடென்ட் மாதிரி ஒன்று இருக்கும், அங்கே ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சிருப்பாங்க. கிளைமேக்ஸில் என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது அங்கே ஒரு ட்விஸ்ட் வச்சிருப்பாங்க. ட்விஸ்ட்டில் படம் இல்லை, படத்தில் தான் ட்விஸ்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ட்விஸ்ட் ஓவர்லோடு இந்த படத்தில். வெறித்தனமாக இருக்குது படம், தாராளமாக போய் பாருங்கள் எல்லாருமே.
இந்த வருஷத்தோட சிறந்த படமா?
இந்த வருஷம் இல்லை சார், இந்த படம்லாம் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டிய ஒரு படம் இந்த படம். அவ்வளோ சார் சமூக அக்கறை சார், அவ்வளோ எடுத்துருக்காங்க சார். உண்மையிலே கிரிஞ்சாக எடுக்காமல் ரொம்ப சமூக அக்கறை போகணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது நம்ம தினசரி நம்ம பார்க்குறோம், டெய்லி போகும்போது ஒரு போலீஸை பார்க்குறோம், நான் தப்பே பண்ண மாட்டேன், ஒரு அரை மணி நேரம் நிற்க வச்சிருப்பேன், நான் நிற்கிறதுனால எனக்கு ஒரு இன்டர்வியூ நான் போகிறேனாக்கா எனக்கு அந்த வேலை பாதிக்கும். அந்த மாதிரி பல விஷயங்கள் நீங்கள் எப்படி வேணால் இதை திங்க் பண்ணிட்டு போகலாம். நீங்கள் அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் இதை பார்த்தா திருந்தறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவேன். அப்படியாப்பட்ட படம் பார்க்கணும்.
அரசியல் பற்றி ஏதாவது பேசி.
அதான் சார் அந்த சங்கி இது சொன்னேன் இல்லையா, இந்து முஸ்லீம் பிரச்சனை இருக்கு இல்லையா, அது அதே மாதிரி படத்தோட ஒரு இந்த படத்துலேருந்து அரசியல்வாதிகளே தெரிஞ்சுக்கலாம். அரசியல்வாதிகளே வந்து பார்த்தீங்கன்னா செவிலியர் போராட்டம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது, தூய்மை பணியாளர் போராட்டம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது, ஆசிரியர்கள் போராட்டம் போயிட்டு இருக்கு ஒரு பக்கம். இவ்வளோ போராட்டங்கள் இருக்கும்போது இதை அரசியல்வாதிகளும் பார்க்கணும்னு சொல்லுவேன். கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டும், நீங்கள் நான் உட்பட எல்லாரும் பார்க்கணும்.
தமிழ் தேசிய கருத்து இருக்கு.
நல்லா இருந்துச்சு. ஸோ ஒரு போலீஸ் ஸ்டார்டிங்கில் ஒரு போலீஸ் ஜாயின் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குன்றதை இந்த படத்தில் கொஞ்சம் ரியாலிட்டியாக காமிச்சிருக்காங்க நிறைய விஷயங்கள்.
ஹேண்டில் பண்ணி அவங்க லைஃப் ஸ்டோரி தான் சொல்லியிருக்கிறாங்க. எப்படி கைதியை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்கன்றதான் படம் எப்படி எடுத்திருக்காங்க? ஸ்க்ரீன் பிளேல
நல்லா எடுத்திருந்தாங்க ஆக்சுவலாக. ஸோ டே டு டே லைஃப்பில் ஒரு போலீஸ் இப்போ புதுசாக ஜாயின் பண்ணுறாருன்னா அவங்களுக்கு என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், அந்த என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை கதை மூலயமா காமிச்சிருக்காங்க.
இது போலீஸ் கண்ணோட்டத்தில் எடுத்துருக்காங்களா இல்லை ஒரு கைதியை கண்ணோட்டத்தில் எடுத்துருக்காங்களா?
கைதி வந்து அவரோட லைஃப் ஸ்டோரியை தான் அவர் சொல்லுவார் இதில். ஸோ ஒரு அதான் போலீஸ் என்ன கஷ்டப்பட்டிருக்காங்கன்றதை தான் இதில் காமிச்சிருப்பாங்க. விக்ரம் பிரபு நல்லா ஆக்ட் பண்ணியிருக்கார்.
Okay ma'am.
நல்லா இருந்துச்சு.
லவ் ஸ்டோரி நல்லா பண்ணி.
நல்லா பண்ணியிருக்காங்க.
ஏற்கனவே டானாக்காரன் படம் இருக்குல்ல, அது மாதிரி தான் இதுவும் இருக்குது. அந்த படத்தோட இந்த படம் வந்து எதுக்காக பார்க்க வரணும் ஆடியன்ஸ்? ஏன்னா ஏற்கனவே அது வந்து
ஸோ வந்து ரெண்டுமே ரியல் ஸ்டோரி அப்படின்ற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. அந்த கதையில் வந்து ஒரு போலீஸ் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி வந்திருக்காங்கன்றது அது வேறு கதை. ஆனால் இதில் வந்து ரெண்டு ரெண்டு கதை நடக்குது. இந்த ரெண்டு கதையில் என்னென்ன விஷயங்கன்றத தெளிவாக காமிச்சிருப்பாங்க.
ஸோ ஆல் ஓவராக வந்து இது பார்க்கறதுக்கு.